Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை அல்வா. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட அஞ்சு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிளறிக்கோங்க. கெட்டி ஆகாத அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணியாக கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் மூடி வச்சிருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். இப்போது குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான்ஸ்டிக் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் நல்லா ஈஸியாக வரும். இப்போது மாவு தண்ணி எடுத்து பாத்திரத்தை ஊற்றிக்கலாம். மாவு தண்ணி ஊற்றுனதும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம சுகர் ஆட் பண்ணலாம். இதுக்கு எந்த வித கேரமல் கலர்ஸும் தேவையில்லை, ஏன்னா நம்ம இதுக்கே நல்லா ப்ரௌனிஷாக வந்துடும். அஞ்சு கப் அளவு நம்ம தண்ணி எடுத்துருக்கிறதால ரெண்டரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிட்டா போதும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக இருக்குன்ட்டு?
இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் ஆட் பண்ணணும். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிளறிட்டு கெட்டியாக இருக்குன்னு கைவிடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். நடுவில் நெய் ஆட் பண்ண மறந்துடாதீங்க. இதை அப்படியே விட்டுட்டு இன்னொரு பக்கத்தில் நம்ம முந்திரி பாதாமை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா துருவி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்க, அல்வா எப்படி திரண்டு வந்திருக்குன்ட்டு. இப்போது அல்வா தயாராகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் கூட இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.